அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட மாதிரி பாருங்க, ஒரு சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறோம். வெள்ளிக்கிழமை நம்ம ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுவோம். நிறைய வண்டிங்க வந்துடுது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஆல்டோ பார்த்தீங்கன்னா இது வந்து 2016ன்னு சொல்லிக்கிறாரு. வண்டி ஜஸ்ட்டு இப்போ தான் சார் வந்துச்சு. கஸ்டமர்கிட்ட நான் கேட்டு என்னோடய ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுறேன். இந்த வண்டி ஒன்று வந்துருக்குது. அதேமாதிரி ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 2018 டீசல் வண்டி ஒரு வண்டி வந்துருக்குது. நிறைய வண்டி இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். எர்டிகாவை பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது டீசலு. மாருதி ஆம்னி பார்த்தீங்கன்னா 2006 எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. TN 21 Kanchipuram register. 85 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மாருதி ஜென்னு ஹுண்டாய் ஈயான் பாருங்கள், 2015 சார். இது 2015. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2.35 கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஃபியட் you know பார்த்தீங்கன்னாக்கா 2001 மாடல், எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, டீசல் வண்டி, மைலேஜ் 25 கிடைக்கும். TN 23 நம்ம லோக்கல் வண்டி. ஒரு 75 73 கொடுத்துடலாம். டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா 2016 டிடிஐ இன்ஜின், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. வெறும் 1,48,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மாருதி Wagon R 2018 single owner, low kilometre ஒன்று வண்டி. 4.35 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகோஷியபிள் தான். டாடா இண்டிகா பாருங்கள், இதுவும் 2016 TDI engine, FC live, insurance லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.50 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகோஷியபிள் தான். ரெனால்டு குயிட்டு பார்த்தீங்கன்னா 2016 சிங்கிள் ஓனர். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்கன்னா இது டீசல் வண்டி சார். இது வண்டி இப்போ தான் வந்துச்சு. என்னோடய ஃபுல் டீட்டெயில் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன். இந்த வண்டி இங்கே வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். Ford Figo 2011 titanium top model வண்டி. ஏர் பேக்கு ஏபிஎஸ் வந்துடும். சிங்கிள் ஓனர், நம்ம ராணிப்பேட்டை வண்டியை. வண்டிலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டு பேனட் மட்டும் ஒரு டென்ட் இருக்கும் சார். மற்றபடி ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்கும் வண்டி. வண்டி பாருங்கள், உங்களுக்கு தெல்ல தெளிவாக இருக்கும். கஸ்டமர் 1.48 கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் தான். ஒரு 1.38 இல்லை 35 வாங்கி கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி, ஒரே ஓனர், டீசல், ஏர் பேக்கு ஏபிஎஸோட. எர்டிகா பார்த்தீங்கன்னாக்கா 2012 single owner, ZDI top model. Customer price பார்த்தீங்கன்னாக்கா 5.50 கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு நெகோஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். இந்த எர்டிகா பார்த்தீங்கன்னா 2013, இதுவும் ZDI top model, FC live, insurance லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.90 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகோஷியபிள் தான்.
டாடா ஜஸ்ட்டு பாருங்கள், 2018 diesel, AC power steering power window வர டைப்பு, TN 21 நம்ம காஞ்சிபுரம் வண்டி. கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா 3.25 ரூபாலாம் கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, வெறும் 2,95,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். டாடா ஜஸ்ட்டு இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 4 ரூபா 4,000 ரூபா சொல்லிங்கிறாங்க. அதேமாதிரி ஷெவ்ரோலெட் என்ஜாய் பார்த்தீங்கன்னா 14, 2 owner, diesel, AC power steering power window roof ஏசியோட வந்துடும். கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 2.95, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா இ பைக் ஒன்று வந்துருக்கு சார். இது வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மான்சன் சொல்லிட்டு ஜாவா. என்னோடய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போட்டுக்கிறோம் பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 48,000 ரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் வாங்கி கொடுத்துடலாம். பேட்டரிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புது பேட்டரி போட்டுக்கிறாரு. ஒரு வாட்டி சார்ஜ் போட்டாக்கா 60 கிலோமீட்டர் வரும்னு சொல்லிக்கிறாரு. டயர் பாயிண்ட்டு அவுட்லுக் எல்லாமே நல்லாயிருக்கும். அதேமாரி டபுள் கீ டபுள் ரிமோட்டோட இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கீர் மோடு இருக்குது. First gear, second gear, third gear போட்டு ஓட்டலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்சூரன்ஸு தேவையில்ல, ஹெல்மெட்டு தேவையில்ல, லைசன்ஸு தேவையில்ல. ஒரு சைக்கிள் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் 48,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இந்த டாடா ஜஸ்ட்டு பாருங்கள், 2018. இதுவும் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோட வந்துடும். 2 ஓனரு. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. ஒரு 50,000 மட்டும் ரெடி பண்ணிங்க, லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். 3.50 கேட்டுங்கிறாங்க. வண்டி பாருங்க, நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஹோண்டா அமேஸு 2018 சிங்கிள் ஓனர், இதுவும் டீசல், ஏர் பேக்கு ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். வண்டி பாருங்கள், நல்லாயிருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.85 கேட்டுங்கிறாங்க. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். 2018 single owner Honda Amaze diesel, Alankar bakery பக்கத்துலேயே. ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 2011 டீசல் வண்டி, AC power steering power window வர டைப்பு, ஏசி ஒர்க்கிங்கோட இன்ஜின் வந்து 100% சார், சூப்பராக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியோட இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. 2.35 கேட்டுங்கிறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மகேந்திரா வெரிட்டோ பார்த்தீங்கன்னா 2012 13 ரிஜிஸ்டர், 2 ஓனரு, டீசல் வண்டி, ஏர் பேக் வர டைப்பு, நல்ல ஒரு மைலேஜ் வர வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.25 ரூபா சொல்லியிருந்தாரு. நேரில் வாங்க, ஒரு 2.90க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம்.
பார்த்தீங்கன்னா Swift Dzire 2013 ZDI top model, AC, power steering, power window, airbag, ABS, Arcot bypass Bala Cars நம்ம ஆஃபீஸ் வந்து பஸ் நிற்க, உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். ZDI top model sir, 2013, FC 28 வரைக்கும், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய் வீல்ஸ் வந்து ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 3,75,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஷெவர்லெட் என்ஜாய் பாருங்கள், 2014, ரெண்டு ஓனர், டீசல், TN 25, நம்ம திருவண்ணாமலை register, AC, power steering, power window, roof ஏசியோட வந்துடும். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 ஐவுக்குள் வரும், 18 டு 20 தாராளமாக வரும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.95, அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். மகேந்திரா கோண்டா பாருங்கள், 2012, சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் ஐடி விலையே 3 லட்ச ரூபா இருக்குது. டாப் மாடல் வண்டி, ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய் வீல்ஸ் வந்துடும், ஏசி ஒர்க்கிங்கோட, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி, வெறும் 2,65,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். ஸ்கார்பியோ 2013, ரெண்டு ஓனர், டீசல், சூப்பரான வண்டி. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 6.50 கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்தலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ போட்டால் எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.